ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் தனது ட்விட்டரில் விஜய்க்கு ஆதரவாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. விஜயை சீமான் எவ்வளவு திட்டினாலும் அவரிடம் இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இப்போது வாடா போடா என திட்டி வம்பிழுக்க பார்க்குறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க ப்ளூ சட்டை மாறன் அவர்கள். விஜயின் திமுக எதிர்ப்பை மடைமாற்றி தன்னை அவர் ஃபோக்கஸ் செய்ய வேண்டும் என நினைக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான் இவருக்கு தரப்பட்ட அசைன்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாக்கடையில் கால் வைக்காமல் தொடர்ந்து இவரின் திட்டமிட்ட வெறி பேச்சை விஜய் கண்டுகொள்ளவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. 15 வருடமாக கட்சி நடத்தி வரும் 60 வயசு பெருசு தன்னை விட வயதில் குறைவாக இருப்பவரை புதிதாக கட்சி ஆரம்பித்தவரை பார்த்து எப்படி வெறியாகிறது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயின் ஒரு தமிழன், அவர் என்னை ஆதரிக்காவிட்டாலும் அவருக்கு துணையாக நிற்பேன் என சில மாதங்களுக்கு முன்பு வரை பாசம் ஒளிந்த பச்சோந்தி தற்போது நிறம் மாறியுள்ளது அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. கடுமையான வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. தமிழக அரசியலில் இருந்து முற்றிலும் அகற்றப்பட வேண்டிய அதிதீய சக்தி அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. 2026 தேர்தலில் தர்ம அடியை தந்து மக்கள் புறந்தள்ளுவார்கள் என நம்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இக்கட்சியின் தொண்டர்கள் இனியும் இவரை நம்பாமல் உருப்பட்டு உயருங்கள் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத
டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்தை சத்தமாக பேசவும், அதானே? நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. என்ன சீமான் என்னென்னமா பேசுறீங்க அப்படின்னு. உனக்கு அப்படித்தான்டா தெரியும். உனக்கு 5000 ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும். ஆவேசமா ஏன் பேசுற? வாங்கின அடி அவ்வளவுடா, வாங்கின அடி அவ்வளவு. இதயம் முழுக்க வலி. அந்த மொழிதான் வருது ஆவேசமா. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அதான்டா என்னுடைய மொழி. உன் மேல இருக்கிற அக்கறையில் தாண்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைச்ச கூடாது. சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்க வரணும்?
அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, வானுவ வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி போய் தலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இதை பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும். இது என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா.